அண்ணே அண்ணே அண்ணே, நான் பியூன் பரமேஸ்வரன் அண்ணே.
என்னாச்சு?
அண்ணே எழும்புங்க அண்ணே.
விடிஞ்சு போச்சு. நான் எப்படி வந்தேன்?
இது நான் கேட்க வேண்டிய கேள்வி, இப்ப நீங்க கேக்குறீங்களா என்கிட்ட?
இது என்ன பாட்டில்?
ஆமா, பாட்டில் தான். வானத்தை பத்தி கீழே விழுந்து செய்யறதெல்லாம் செய்துட்டு நாடகமா போடுறீங்க.
சரி, இந்த பையங்களை எப்படி வந்தாங்க?
என் வாயில என்ன அந்த கேட்டு சாடு தான் வந்தானுங்க.
கேட்ட செடி வந்தாங்க. போக சொல்றா, போக சொல்றா, போ போட.
ஏன்பா போங்க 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 போங்க.
ஏண்டா யாரு பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல. ஏற்கனவே ஆல் இந்தியா ரேடியோ மாதிரி நியூஸ் உலகம் பூரா பரவியாச்சு. இனி லைவா டெலிகாஸ்டிங் பண்ணதுக்கு முன்னால பேசாம எடுத்துட்டு காலி பண்ணதுதான் நல்லது.
சரி, இங்கிலீஷ் டீச்சர் பார்க்கலையே.
நல்ல வேலை தப்பிச்சிட்டீங்க. இதுவரை அவங்க வரல, வந்திருந்தா உங்க சங்கதி நாரி இருக்கும்.
ஆமா ஆமா,
ஐயோ அது வராங்க.
வர்றாங்களா? காட்டி கொடுத்துறாதடா.
அதோ அங்க பாருங்க டீச்சர்.
ஐயோ,
வர்றாங்கடா, நெருங்கி வர்றாங்க.
எங்க அந்த முகரைய கொஞ்சம் காட்டு. விநாச காலே விண்டேஜ் விஸ்கி. இந்த ஆளுக்கு தண்ணி அடிக்கிற இடமாயா இது?
இன்னைக்கு நல்லா மாட்டினேன்.
வந்து மேடம், இந்த பழக்கம்லாம் இவருக்கு கிடையாது. இவர் தண்ணி அடிக்கிற பார்ட்டி இல்ல.
இல்ல, இந்த பாட்டில் நேரா பறந்து வந்து அந்த ஆள் வாயில ஊத்திச்சா? ஏய் நீ போயா டீச்சர், திருட்டு பசங்க.
தெரியாம பண்ணிட்டாருமா.
எனக்கு அப்பவே தெரியும் இந்த ஆள் ஒரு தண்ணி வண்டின்னு.
மேடம், இந்த ஆளு வழக்கமா குடிக்கிறவர் இல்ல.
தேவையில்லாம இவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க. ஒரு பொறுப்புள்ள வாட்ச்மேன் கேட்டை மூடிட்டு ஸ்கூல் கிரவுண்ட்ல இப்படி
மேடம் வேண்டாம் மேடம், பிரின்சிபால்கிட்ட போய் சொல்லிடாதீங்க மேடம்.
நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன். இப்பவே நான் பிரின்சிபல் கிட்ட போய் ரிப்போர்ட் பண்றேன். கரிச்சிட்டு தலையா உனக்கு என்ன பண்ற பாரு.
மேடம் மேடம் வேண்டாம் மேடம்.
ஏண்டா அவங்க பிரின்சிபால்கிட்ட போறேன்னு சொன்னாங்களா?
அண்ணே, நம்ம நாட்டுக்காரங்களாச்சே, அதனால மாட்டிக்கிட கூடாதேன்னு சொன்னேன்.
ஏண்டா போட்டு கொடுத்துட்டு நாட்டுக்காரா நீ? போடா. சே, நாட்டுக்காரன்டா நாட்டுக்காரன். ஐயோ தெரியாதனமா இந்த பயல்களோட நான் போய் குடிக்க போய் என்னை மாட்டி விட்டு போயிட்டாங்களே.
ഇവിടെ വാടോ, ഇവിടെ വരാൻ, ഇവിടെ വരാൻ.
சார் வணக்கம் சார்.
നിന്റെ ഉണക്ക വണക്കം അങ്ങ് കയ്യിൽ വെച്ചിരുന്നാ മതി.
சரி.
ഇവിടെ വാടോ. സത്യം പറഞ്ഞു, ആ കുളന്തകൾ എന്തിയേ?
ஐயோ எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ഓ, നിന്റെ കുളന്തയുടെ കാര്യമല്ല ചോദിച്ചത്, ഈ സ്കൂളിലെ കുട്ടികൾ എന്തിയേ?
ஸ்கூல்ல பத்திரமா இருக்காங்க சார்.
ഓ, അതല്ല, ഈ കാണാതായ കുട്ടികൾ എന്തിയെന്ന്.
ஐயோ அவங்க தான் பாட்டில் வாங்கி கொடுத்து என்னை ஏமாத்தி போயிட்டாங்க சார்.
ആ ബാട്ടിൽ നീ എന്തിനു കുടിച്ചു?
கிரவுண்டில் குடிச்சு ஒரு பாட்டில் வாங்கி தாங்க சொல்கிறேன்.
എന്തിനു കുടിച്ചു? ഓ, സത്യം പറഞ്ഞില്ലെങ്കിൽ നിന്നെ ഞാൻ ഇപ്പൊ പിടിച്ച് പോലീസിലേൽപ്പിക്കും.
ஐயோ நான் பாவப்பட்டேன் சார். சத்தியமாக எங்கள் அப்பா மாதிரியே எனக்கு தெரியாது சார்.
നിനക്കറിയൂല?
தெரியாது தெரியாது சார்.
തരൂല തരൂല. ഓ കർത്താവേ, പോടോ.
சார் கூப்பிட்டீங்களா? கம்பெனி சார், எனக்கு லீவு.
ഇപ്പൊ വാച്ച്മാൻ ഞാനായോ?
அட ஏழுமலையானே, இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல என் பையனை கொண்டு வந்து சேர்த்த.
மிஸ் ஆனது ஒரு பொம்பளை புள்ள. அந்த சீரியஸ்னஸ் கொஞ்சமாவது இருக்கா அவங்க கிட்ட?
ഒന്ന് ക്ഷമിക്കൂ, എന്തായാലും പോലീസ് വന്നിട്ടുണ്ടല്ലോ.
ஃபாதர்ஸோட கஷ்டமெல்லாம் ஃபாதருக்கு சொன்னா புரியாவ போகுது.
சார், இப்போ சொன்னதை இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ண முடியுமா?
பேரண்ட்ஸோட கஷ்டமெல்லாம் இவருக்கு புரியவா போகுதுன்னு சொல்ல வந்தேன்.
பேரண்ட்ஸ், நீங்களாம் பேரண்ட்ஸ்னு சொல்லிக்க வெக்கப்படணும். இந்த வயசுல இருக்கிற பசங்களை யாராவது ராத்திரி கம்பைன் ஸ்டடிக்கு விடுவாங்களா? விட்டா கூட அவங்க போய் சேர்ந்தாங்களா, அவங்க படிச்சாங்களான்னு விசாரிக்கணும். அவங்க தான் பேரண்ட்ஸ்.
சார், இனிமே அதை பத்தி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. கூடிய சீக்கிரம் பசங்களை கண்டுபிடிச்சாகணும்.
அதுக்கு நீங்க இவ்ளோ பயப்பட தேவையில்லை. போனவங்க எல்லாம் மியூசிக் ட்ரூப்ல இருக்கிறவங்க. போகும்போது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட தான் போயிருக்காங்க. ஏதாவது இசை நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிறதுக்காக போயிருக்கலாம். சோ சிம்பிள் சைக்காலஜி, அது முடிஞ்சு அவங்க வந்துட போறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களால இது வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் கூட வந்ததில்ல.
டீச்சர், அப்படி இருந்தாலும் அவங்க இந்நேரம் திரும்பி வந்திருக்கணும் இல்லை? பரவாயில்ல, சொன்னது ரொம்ப நல்ல விஷயம்தான். அப்படியே விசாரணையை நடத்தலாம். Hello, police control room. நான் சிஐ முகமது பேசுகிறேன். எல்லா இசை நிகழ்ச்சி நடக்கிற இடத்துலையும் காணாமல் போன பசங்களை பற்றி ஒரு விசாரணை நடத்துங்க. பசங்களோட ஃபோட்டோவை எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு மெயில் அனுப்பணும். ஓகே, அப்போ நான் வரேன். ஃபாதர், இந்த காணாமல் போன பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்?
അല്ല, അവർ 3 പേരായിരുന്നു കൂട്ട്. പിന്നെ പുറത്തൊരു പയ്യൻ ഫ്രൂട്ട്സ് വിൽക്കാൻ വരും.
ம்
അവനുമായി നല്ല ചങ്ങാത്തത്തിലാണ്. ഞാൻ പറയാറുണ്ട് സ്ട്രേഞ്ചേഴ്സുമായിട്ട് കൂട്ടുകൂടരുതെന്ന്. പക്ഷേ
ம் ம் சரி.
கடைசியா அவங்க கிருஷ்ணாவோட ஊருக்கே போய் சேர்ந்துட்டாங்க. படுத்து படுக்கையா இருந்த கிருஷ்ணாவோட அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட ஆபரேஷனுக்கு ரொம்ப பெரிய தொகை தேவைப்படுற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய வந்தது. பூஜா அந்த அம்மாவோட நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டா.
வந்து ஒரு வாரம் ஆச்சு, பாட்டும் வரல, வேலையும் நடக்கல. ச்சே. பூஜா எங்கடி?
அவளுக்கு எங்க பாட்டு எழுத நேரம்? வந்ததுல இருந்து கிருஷ்ணா அம்மாவோட தான் இருக்கா. எனக்கு பாட்டு எழுத தெரியும்னு யார் மாட்டி விட்டது? பயமா இருக்குப்பா. எனக்கு எழுத வரும்னு தோணல. நீங்க யாராவது ட்ரை பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
பூஜா, காலேஜ் மேகசின்ல கவிதை எழுதி கலக்கணும் தானே?
நீங்க யாராவது அவளை எழுத விட்டாதானே? அதுக்கு தனிமை வேணும்டா.
தனிமை வேணா எடுத்துக்கோ, உன்னை இனிமே அம்பேல விட்டுட்டோம். நாங்க விடுறோம் ஜூட்டு.
சரி.
ம்.
பூஜா, எழுதி முடிச்சிட்டியா?
சத்யா, இதெல்லாம் தேவையா? எனக்காக உங்க வாழ்க்கையை பாழாக்கிக்கணுமா?
எங்க வாழ்க்கையை பத்தி நீ யோசிக்க வேண்டாம். இப்போ என்ன எழுதலான்றதை பத்தி யோசி. முதல்ல உன் கண் ஆப்ரேஷன், அப்புறமா எங்க வாழ்க்கை. ம்
சத்யா, என் கண் சரியான பிறகு நான் உன்னை விரும்புவேன்னு நினைச்சு இதெல்லாம் பண்றேன்னா அதை விட்டுரு. என் அப்பாவோட மரணத்துக்கு காரணமான உன் கூட நான் எப்பவுமே வாழ முடியாது, உண்மைதான். அதனால ப்ளீஸ் நாம திரும்பி போயிடலாம்.
பூஜா,
நான் சொன்னதெல்லாம் நிஜம் சத்யா. என் கூட உன்னை நான் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
நீ சொன்னதெல்லாம் சரிதான். போலாம், திரும்பி போயிடலாம். வேண்டாம், போட்டியும் பாட்டும் 10 லட்சமும் கண்ணும் ஆப்ரேஷனும் ஒன்றும் வேண்டாம். எல்லாரும் அவங்க வழியை பார்த்துட்டு போயிடலாம். ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன் பூஜா, இங்கே வந்து இறங்கின நிமிஷத்துல இருந்து உன்னையும் உன்னோட ஆப்ரேஷனை பத்தி மட்டும்தான் நினைக்கிறேன் பூஜா. உங்க அப்பாவோட சாவுக்கு நான் தான் காரணம் நம்புற நீ என்னை ஏத்துக்க வேண்டியதில்லை. ஆனா உன்னை மட்டுமே நேசிக்கிற என் உண்மையான அன்பை மட்டும் ஒதுக்கிடாத பூஜா, ப்ளீஸ்.
இந்த பூஜா எங்க போய் தொலைஞ்சா? சத்யா, இது போதுமா பாரு.